வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நித்தில மாலை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? பண்ணாதவங்க பண்ணுங்க. நான் எதையோ உளறுவேன், கேளுங்க. தமிழ் மூதாட்டி ஔவை அடிக்கடி பேசுகிறோம். ஔவை பாட்டி, நம்ம பாட்டி, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் இருக்கட்டும். அந்த ஔவையார் பற்றி நமக்கு என்ன தெரியும்? இந்த ஆத்திச்சூடி எழுதியிருக்காங்க. அந்த ஆத்திச்சூடியில எத்தனையோ ஒரே ஒரு வரியில எக்கச்சக்கமான பொருளை சொல்லியிருக்காங்க. ஒன்னே ஒன்று எடுப்போம், சனி நீராடு. சனி நீராடுன்னா என்ன? சின்ன வயசுல எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, சனிக்கிழமை குளின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது தெரியாம ஞாயிற்றுக்கிழமை நான் குளிச்சு விட்டேனே அப்படின்னு ஒருத்தன் வருத்தப்பட்டான். அப்ப சனிக்கிழமை குளி, நீராடுனா குளிக்கிறது. சனிக்கிழமை சனிக்கிழமை குளிக்கணும்டா, திங்கக்கிழமை ஏன்டா குளிக்கிற? வாத்தியார் சொல்லியிருக்காரு சனிக்கிழமை நீராடுன்னு சொல்லி என்றுதான் பேசிக்கோ நாங்க. சனி நீராடுன்னா சனிக்கிழமை குளி என்று சொன்னால் சாதாரண பொருள் அது, அப்படி எழுதிக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப எங்க ஆசிரியர் சொன்னாரு, சனி நீராடுன்னு சொன்னா மற்ற நாட்கள்லாம் சாதாரணமா குளிக்கணும்டா, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்டா, ஆயில் பாத்து. சனி நீராடுன்னு அவைப்பாட்டி ஏன் சொன்னா, சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வச்சு உடம்புக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா குளிர்ச்சிடா. அப்ப சனி நீராடுன்னா அவருக்கு தெரிஞ்சு, அப்ப அந்த வாத்தியாருக்கு அவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு. அப்படிலாம் இலக்கியம் பேசாது. அந்த பாட்டுல எங்கேயுமே எண்ணெய் தேய்ச்சி குளின்னு வரவே இல்லை, எண்ணெய்ங்கிற வார்த்தையே வரல. சனி நீராடுன்னா அது இல்லை. முதல்ல நீராடுன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நீராடுதல் வேற, குளிக்கிறது வேற. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள ஒரு 4க்கு 4 ரூம்ல ஒரு வாளியை வச்சு தண்ணி அதுல பிடிச்சி ஒரு கப்பை வச்சு மோந்து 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 ஊத்துறோமே, அதுக்கு பேரு நீராடுதலா? இல்ல, அதுக்கு பேரு குளிக்கிறது. இல்ல ஷவரை திறந்து குளிக்குமா, அது பேர் நீராடுதலா? அது நீராட்டம் இல்ல. நீராடுதல் என்று சொன்னா தண்ணிக்குள்ள விழுந்து குதிச்சு ஆடணும், நீருக்குள்ள ஆடணும். நீருக்குள்ள ஆடுறது பேரு தான் நீராட்டு. காவிரி பெருக்கெடுத்து வரும்போது நீராட்டு நடத்துவாங்க, நீராடு ஆடுவாங்க. தண்ணிக்குள்ள விழணும். சின்ன வயசுல கிணத்துல குதிச்சு உள்ள போய் தரையில போய் கல் எடுத்து வர்றதுக்கு யார் பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க நாங்க. அந்த கல் எடுத்து போட்டி வைப்பாங்க. அப்ப கிணத்துக்குள்ள குதிக்கிறது, தண்ணிக்குள்ள கிடந்து ஆடி விளையாடுறோம் பாருங்க, அது பேர் நீராடுதல். அந்த நீராடுதல் இப்ப இல்ல. சரி இருக்கட்டும், சனிக்கிழமை குளின்னு அர்த்தம் இல்லை, சனிக்கிழமை என்ன குளின்னு அர்த்தம் இல்லை. அப்போ சில அறிஞர்கள் பேச்ச கேட்டா அவன் சொல்றான், சனி நீராடு என்றால் குளிர்ந்த நீரிலே நீராடு, குளி. குளிர்ந்த நீரிலே, சனி என்றால் குளிர்ச்சி. அப்ப ஜன்னி சனி வருது பாத்தீங்களா? சனி என்றால் குளிர்ச்சி. குளிர்ந்த நீர்ல குளி, வெந்நீர குளிக்காதன்னு சொல்றாங்க என்று ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு வகையான பொருள். நான் கொஞ்சம் யோசித்தேன், நான் ஒரு சிந்தனையை விட்டேன், சனி என்பதுக்கு வேற ஏதாவது பொருள் இருக்கிறதா என்று. சனித்தல், ஜனித்தல், சனித்தல். சனித்தல் என்றால் பிறத்தல் பொருள். சனித்தான், ஜனனம் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம், வடமொழியோ தமிழோ வந்திருக்கலாம். இந்த சனனம் என்றால் பிறத்தல், சனி நீர் என்றால் பிறக்கின்ற நீர். அதை சனி என்பதை நாம ஒரு வினை எச்சமாக எடுத்துக்கொண்டால், சனித்த நீர், சனிக்கின்ற நீர், சனிக்கும் நீர் என்று எடுத்துக்கொண்டால் பிறக்கிற நீர் என்று அர்த்தம். பிறக்கிற நீரிலே குளி அல்லது பிறக்கிற நீரிலே நீராடு. பிறக்கிற நீர்னா என்ன?
அப்ப பிறக்காத நீர் எது? ஏற்கனவே பிறந்து செத்து போய் இருக்கும் சில நீர், அது வந்து பிறக்கிற நீர் இல்லை. இப்போ ஒரு குளத்துல நீர் இருந்தால் மழை பெய்கிற போது நீர் அங்கே பெருகி அப்படியே இருக்கும். அந்த குளத்துல நீர் பெருக்கெடுப்பது இல்லை. அந்த பழைய தண்ணி தான். எத்தனை வாட்டி ஒரு குளத்திலே 10 முறை குளிக்கலாம், ஒரு கிணற்றிலே 15 முறை குளிக்கலாம், ஒரு கடல்ல எத்தனை முறையும் குளிக்கலாம். ஆனால் ஒரு ஆற்றிலே போய் நான் அந்த ஆற்றிலே 3 முறை குளித்தேன் என்று யாரும் சொல்ல முடியாது. நல்லா சிந்திச்சு பாருங்க. ஆற்றிலே ஒரு முறை குளித்தால் நாம் குளித்த நீர் நம்ம விட்டு அகன்று ஓடி எங்கேயோ போய்விடும். புதிய நீர் உற்பத்தியாகி வந்து கொண்டே இருக்கும். இப்ப குளிச்சுட்டு மறுபடியும் ஆத்துக்கு இறங்குனீங்கன்னா புதிய நீர் வந்து கொண்டே இருக்கும். நீர் பிறக்கிற இடம் ஆறு. நீர் பிறந்து பிறந்து வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே பிறக்கிற நீரில் குளி என்று சொன்னால் ஆற்றிலே நீராடு, ஆற்று நீரிலே குளி என்பதைத்தான் சனி நீராடு என்று சொல்லியிருக்க கூடுமோ என்ற ஒரு புதிய சிந்தனையை உங்களுக்கு தருகிறேன். நன்றி, வணக்கம்.